நிறைவேற்ற கோரியும் சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை டிபிஐ வளாகத்தில் ஒரு வாரத்திற்கு மேலாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் சங்கத்தினரை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்தினர். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர் சங்கத்தினர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் கடந்த ஒரு வாரமாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் என ஆசிரியர்கள் சங்கத்தினர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஆசிரியர்கள் மட்டுமின்றி அவர்களின் சிறிய குழந்தைகள் உள்பட குடும்பத்தோடு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் நாள்தோறும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தங்களின் கோரிக்கைகளை பரிசீலிக்க மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஆசிரியர்கள் போராட்டத்தை திரும்பப் பெறுமாறும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருந்தார்.
பல்வேறு சிறப்பு ஆசிரியர்கள் நம்பிக்கை வைக்கிறாங்க அவங்க மேல நம்பிக்கை. செய்யப்படும் போது ஆசிரியர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் ஐயாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டு.
தொடர்ந்து போராட்டம் நடத்துவதாக அறிவித்த ஆசிரியர்கள் அரசோடு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையிலும் தங்களது போராட்டத்தை தொடர்ந்தனர். இந்த நிலையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்திற்கு இருநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் வரவழைக்கப்பட்டனர். டிபிஐ வளாகத்தில் வெளியில் இருந்து யாரையும் உள்ளே செல்ல போலீசார் அனுமதிக்கவில்லை. போராட்டம் நடத்தி வந்த ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து பேருந்துகளில் ஏற்றி சென்றனர். கைது செய்யப்பட்ட ஆசிரியர்கள் எழும்பூர் ராஜரத்தின மைதானம், டிபி சத்திரம், சமூக நலக்கூடம் உள்ளிட்ட பல இடங்களில் காவலில் வைக்கப்பட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை கைது செய்ததை கண்டும் தனது பெற்றோர்களை தேடியும் குழந்தை கதறி எழுத வீடியோ பார்ப்பவர்களை கலங்க செய்தது.
அகிம்சை வழியில் போராடிய தங்களை காவல்துறை அராஜக முறையில் கைது செய்து வருவதாக ஆசிரியர்கள் குற்றம் சாட்டினர். கைது செய்யப்பட்டு அடிப்படை வசதிகள் இல்லாத சமுதாய நலக்கூடங்களிலும் சிறிய கூடங்களிலும் அதிகப்படியான ஆசிரியர்களை அடைத்து காவல்துறையினர் துன்புறுத்துவதாகவும் ஆசிரியர்கள் குற்றச்சாட்டை தெரிவித்து வருகின்றனர்.